ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் நபருடைய currentfeeling இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க, அந்த நபருக்கு உங்கள் மேலே ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா, உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்களா இல்லையா, அதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு லவ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிடுவீங்க. இப்போது ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சனுக்கு இப்போ கரண்ட் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய தாட் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்குறப்போ உங்களுடைய தாட் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. சரியா? உங்களுடைய தாட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுக்கு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. எப்போவுமே வந்து உங்களை பற்றின எண்ணங்கள், பழைய நினைவுகள் எல்லாமே அவங்களுக்குள்ளாடி எழும்பிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து அவங்க கனவுல காண ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே உங்கள் பர்சனுக்கு தெரியும். அதாவது அவங்களுக்கு ட்ரீம் அதிகமாக வரும், நீங்கள் தான் அந்த ட்ரீமில் அதிகமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாட் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ இருக்குது. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் வந்து அவங்க மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த லவ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எப்படி இந்த லவ் வந்து போச்சு, எந்த மாதிரியான பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க யோசித்து பார்த்து பார்க்குறாங்க. உங்களுடைய லவ் வந்து அவங்க கிடைக்கிறதுக்காக அதிக எஃபர்ட் போட்டிருப்பாங்க. நிறைய போராட்டங்கள் வீட்டில் மாட்டி இருக்கும், அதை சமாளிக்கிறது, பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்திருப்பாங்க, அதுக்கு வந்து பல முயற்சிகள் எடுத்தது, இந்த மாதிரி நிறைய எஃபர்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகுது. நீங்கள் உங்கள் பர்சனுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னராக வந்து இருந்திருக்கீங்க. அதாவது நிறைய கஷ்டங்கள் வரப்பவும் சரி, நிறைய சண்டைகள் வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் பர்சனை விட்டு விலகாமல் இருந்திருக்கீங்க. ஆனாலுமே உங்கள் பர்சனுடைய மனசை வந்து உங்களால் ஜெயிக்க முடியாமல் இருந்திருக்கு. இப்போ உங்கள் பர்சனும் நினைக்கிறாங்க எப்படின்னா, உங்களுடைய மனசை வந்து ஜெயிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு உங்கள் பர்சனுக்கு ஒரு தாட் வருது. ஆனால் உங்களுக்கும் அப்படி தான் வரும், என்னுடைய பர்சனுடைய மனசை நான் ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் மாறி மாறி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சன் போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து உங்கள் கூட இருந்த ஒவ்வொரு மெமரிஸையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. இப்போ வெளியே எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அந்த நினைவுகள் எல்லாமே உங்கள் நபருக்கு வருது. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் லவ் நல்லா போயிருந்துச்சு அப்படின்னா இது ஒரு தேர்ட் பர்சன்னால பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ்னால இந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். அதாவது நீங்கள் ஒன்று சேர்றதுல வந்து பிரச்சனைகள் வந்திருக்கும், அவங்களுக்கு சம்மதம் இல்லாமல் இருந்திருக்கும். சம்மதிச்சுட்டு அடுத்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து அப்படி பிரிஞ்ச மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு எப்படி இருக்கும்னா உங்கள் பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் வந்து முழுமையாக உங்கள் லவ்வுக்கு வந்து கிடச்சிருக்கு ரெண்டு சைடுமே. ஆனால் உங்களுக்கு இடையில வந்து ஏற்பட்ட சில பிரச்சனைகள், மனக்கசப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிஞ்சதுக்கு ரீசனாக இருக்கான். ஆனால் இந்த லவ்வுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடுகள்னால வந்து பார்த்தீங்கன்னா பிரிய வேண்டிய சுச்சுவேஷன் இருந்திருக்கு. இந்த லவ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருடங்களாக உங்களுக்கு போயிருக்கு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுல இருந்து, அதாவது ஸ்கூல் லவ்வாக இருக்கும், காலேஜ் லவ்வாக இருக்கும். அந்த லவ் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வளர்ந்து ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ எட்டு வருஷமோ பத்து வருஷமோ இந்த மாதிரி தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக போயிருக்கு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போனோம்னா டூ இயர்ஸ்க்கு மேலே தான் இந்த லவ் இருக்கும். சரியா? உங்கள் பர்சனை நீங்களும் லவ் பண்ணது வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் ஆகிருக்கும். இந்த லவ்வில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சேர்ந்தாலுமே மற்றவங்களுடைய கண்ணு வந்து அதிகமாக இந்த லவ்வில் வந்து பட்டிருக்கு. சரியா? உங்களுடைய லவ் வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பிடிக்காம இருந்திருக்கு. இன்னொரு தேர்ட் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனை லவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து இங்கே இருந்திருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லவ் இருந்தாலுமே சில பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸுடைய பேச்சை கேட்டு நீங்கள் நடந்திருப்பீங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப தான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் நல்லா இருக்கணும், இனிமேல் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சமாதானம் ஆகி இந்த லவ்வை கொண்டு போகணும்னு நினச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனாலே இந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கான ஒரு காரணம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வேற எந்த பர்சனும் வேணாம் அப்படின்னு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்கள் பர்சன் தான் வேணும் அப்படின்னு. இதே ஃபீலிங்ஸ் வந்து உங்கள் நபருக்கு இருக்கான்னு கேட்டால் உங்கள் நபருக்கு இல்லை, நீங்கள் தான் வேணும் அப்படின்னு ஃபிக்ஸ்டாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் இருந்திருக்கு அவங்க மனசில், லைஃப் லாங் வேணும், மேரேஜ் பண்ணால் உங்களை தான் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா தனியாக தான் இருப்பேன் அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாமே உங்ககிட்ட பேசியிருக்காங்க. அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனுடைய மனசு வந்து மாறிடுச்சு. வேறு தேர்ட் பர்சன், ஃப்ரெண்ட் சர்க்கிள் இந்த மாதிரி போக போக என்ன ஆகுது அப்படின்னா மனசை வந்து மாற்றிட்டாங்க. அதனாலே உங்கள் நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வரணுங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இல்லை. ஆனால் மனசில் வந்து ஒரு நெருடல், ஒரு ஃபீலிங்ஸ் உங்கள் மேலே இன்னமும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்கள் பர்சனை வந்து இன்னும் பாதிக்கலை. ஆனால் உங்களுடைய தாட் வருது, எங்கே போனாலும் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, இது எல்லாமே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து ஓப்பனாக உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. உங்கள் நபர் வந்து இருபத்தி நான்கு மணிக்கூறும் உங்களை பற்றி தான் நினைக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்பப்போ உங்களுடைய தாட், உங்களுடைய நெருடல் அவங்களுக்கு வந்துட்டு போகுது, அவ்வளோதான். உங்கள் பர்சன் வந்து உங்களை செக் பண்ணுறாங்க. அதாவது எப்போவாவது அவங்க ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கிறப்ப வந்து உங்களை வந்து ஆன்லைனில் செக் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஆக்டிவாக நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் வந்து உங்களை வந்து செக் பண்ணுறது, இந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் பேச மாட்டாங்க. சரி, ஆன்லைனில் இருந்தாலுமே நீங்களும் ஆன்லைனில் இருந்தாலுமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்து ஏதாவது மெசேஜ் வருதா, கால் வருதா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சரியா? ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு மெசேஜோ காலோ பண்ணால் பெரிய அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்கள் கால் மெசேஜுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு எப்போவுமே கால் பண்ணிகிட்ருக்கீங்க, மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்களாவே வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, ஏன் பேசலை அந்த மாதிரி கேட்பாங்க.
ஆனால் நீங்கள் இப்போ பேசிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும், ஓகே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இங்கே இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. மனசில் அந்த லவ் இருக்குது, ஆனால் இன்னும் அந்த நபர் வந்து முழுமையாக உங்களை அவங்க லைஃப்பில் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இன்னும் அவங்க வரல. நீங்கள் தான் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனை நினச்சி அதிக கற்பனைகள் வந்து அதிகமாகிக்கிட்டே உங்களுக்கு இருக்குது. அதாவது இந்த லைஃப்பை நம்ம எப்படி எப்படி கொண்டு போகணும், எப்படி எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களும் அதிகமாக பேசியிருப்பாங்க ஃப்யூச்சர் பற்றி உங்கள் பர்சன். அப்போ அந்த நினைவுகள் எல்லாமே உங்களுக்குள்ளாடி வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. லைஃப் லாங் வந்து ஒன்றா இருக்கலாம்னு சொன்னாங்களே, ஏன் இப்படி மாறினாங்க அப்படிங்கிற ஒரு கவலை, ஒரு கேள்வி உங்களுக்குள்ளாடி இருக்குது. இதை நேரடியாக உங்கள் பர்சன் கிட்ட கேட்கக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு இல்லை. உங்கள் பர்சனோட லைஃப்பில் வந்து இப்போ எல்லாமே இருக்கும், அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் ஒரு குறை இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் இல்லை. உங்களை மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு மிஸ்ஸிங் ஃபீலும் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. ஆனால் அதை வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ளாடியே வச்சுருப்பாங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களுடைய கால் மெசேஜுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்டேருந்து ஒரு கால் வராதா இல்லை மெசேஜ் வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. உங்களுக்கு உங்கள் பர்சனை பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா அவங்க ஜாலியாக இருக்காங்க, லைஃப்பில் வந்து நம்மளை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது. வேறு தேர்ட் பர்சன் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போது உங்களுடைய தாட் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஸ்டார்டிங் வந்து உங்களை பற்றி ரொம்ப யோசிக்காமல் இருந்திருக்கலாம், வெறுத்திருக்கலாம், கோவமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த பழைய நினைவுகள் எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து வர ஆரம்பிக்குது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே உங்கள் பர்சனுக்குள்ளாடி ஏற்படும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்களாக உங்கள் பர்சன்கிட்ட போய் பேசக்கூடாது. இப்போது நீங்கள் எஃபர்ட் போட்டுட்டு அவங்க வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காலோ மெசேஜோ பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கான மதிப்பு உங்களுக்கு கிடைக்காது. அவங்களா உங்ககிட்ட வந்து பேசணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ எப்படி அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவங்களா வந்து பேசுகிற வரைக்கும். இப்போ நீங்களாக பேச போனீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இங்கே இருக்காது. உங்கள் பர்சனுக்கு தேர்ட் பர்சனுடைய சுயரூபம் எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது, எதுக்காக அவங்க நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த தேர்ட் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்காக தான் பழகுறாங்க உங்கள் பர்சன் கிட்ட. அதுவும் உங்கள் பர்சன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனான ஒரு மைண்ட் செட்டில் தான் உங்கள் பர்சன் வந்து இப்போ இருக்காங்க. உங்களை ஈஸியாக வந்து விட்டு கொடுத்துருவாங்க, சீக்கிரமாக வந்து விட்டுருவாங்க. ஆனால் அந்த தேர்ட் பர்சனை வந்து அவங்க விட மாட்டாங்க. இருந்தாலுமே அந்த தேர்ட் பர்சனை தேடி தான் உங்கள் பர்சன் போவாங்க. உங்கள் மேலே வந்து சின்ன ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தேர்ட் பர்சனுக்கு மேலே தான் வந்து அதிக கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. உங்கள் நபர் வந்து இப்போ கொஞ்சம் தனிமையை வந்து விரும்புகிறாங்க. தனிமையாக இருக்கிறோமே அப்படிங்கிறதையும் ஃபீல் பண்ணுறாங்க.
ஏன்னா இப்போ வந்து உறவுகளுக்கு மேலே வந்து பெருசாக வந்து இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. நீங்களாம் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் திருப்பி நம்ம போகலாம், திருப்பி வந்து லவ் பண்ணலாம், நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே உங்கள் பர்சன் வந்து அதுக்கு பாசிட்டிவான பதில் வந்து உங்களுக்கு தர மாட்டாங்க. சொல்கிறத நான் தனிமையாக இருக்கணும், எனக்கு எதுவும் வேண்டாம், யாரும் வேணாம், இந்த மாதிரி தான் பேச்சு பேசுவாங்க. ஆனால் உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பர்சன் இருக்காங்க, இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே இப்போ வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. இருந்தாலுமே வந்து அந்த தேர்ட் பர்சன் மேலே இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு வந்து உங்கள் பர்சனுக்கு இன்னும் வந்து அது தீரலை. ஓகே காய்ஸ், இதுதான் உங்கள் பர்சனுடைய currentfeeling. இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.